என்னவென்று சொல்வீரையா? கேளுங்கள் பெருமைக்குரிய மைத்துனா, கேளுங்கள். அண்ணன் மனைவி தாய்க்கு ஒப்பற்று இருக்கக்கூடியவள், இந்த தாய்க்கு ஒப்பற்று விளங்கி வரக்கூடிய மனைவியை பார்த்து மரியாதை இல்லாம நீ அழைக்கிறாயே, நீ அழைக்கக்கூடிய வார்த்தையை கேட்டா உங்கள் அண்ணா தொட்ட முடி உங்கள் அண்ணா ராஜராஜர்கள் சூழ்ந்திருக்க சபையில் என்னை இட்டு வர சொன்னார் என்று சொல்கிறாயே. இந்த செய்தி நீ சொல்லக்கூடிய செய்தியே என் செவிதனில் கேட்டதே உண்டானா? இது அர்த்தம் கிடையாது. நீ சொல்லக்கூடிய வார்த்தை நீதியான வார்த்தை கிடையாது. அந்த சூழல் சபையில் நான் சபையில் என்னால் வரலாகாது, வரலாகாது.
ஆமாவா? பொம்மநாட்டி என்ன பொம்மநாட்டி யாரா?
நாட்டி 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 பொம்மை நாட்டி.
டேய், ஏன் உங்க வேலை?
சார், நான் இப்ப லேடிஸ் செட்டுக்காரு, நான் லேடிஸ் செட்டுக்காரு.
ஓய், பொம்மநாட்டி சொல்றான்.
ஆய் என்ன நாட்டி நாட்டி என்ன
என்ன நாட்டி? பொம்மநாட்டி என்ன மட்டும் மரங்கு மரியாதை இல்லாமல் தொட்டடைய வந்தாலைக்கு புத்தி
இல்லாமல்
புத்தி உள்ள வைத்துனரே.
அப்ப நான் புத்தி இல்லாதவனா?
ஏ பாபுரா
எனக்கு புத்தி இல்லையா? ஆ, நான் புத்தி இல்லாத வந்துட்டா?
அப்படி கூட வந்துக்கலாம்.
அடாடாடா, இட்டு வர சொன்ன விதம் என்னவென்று
ஆய்
எடுத்து
ஆஹா சொல் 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 சொல்லு.
சொல் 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 சொல். ஏவுடியா பையா, கண்டார ஒளிய மகனே.
எப்படியா?
ஓய்
தப்பு நம்புதுங்க, தப்பு நம்புது.
ஓய்,
காரணம் சொல்லாத கூட்டம் இல்ல, தப்பு நம்புது.
என்ன? ஓ தெரியாது.
ஆமா,
மாப்பிள, நாம தெரியாது வந்து தெரியும்.
வாடகை பக்கம்
நாம தெரியாது வந்துட்டோம். ஏன் வந்திருக்கிறோம்? என்ன காரணம்?
என்ன காரணம்?
எதனால் வரணும்?
ஆமா,
மண்டிய தர்மபுத்திர வழியால் சூதாட்டமாடி, மண்டிய தர்மபுத்திர வழியால் சூதாட்டமாடி.
ஆமா.
தன்னையும் தோற்றார், தன் தம்பி மோசமார்களையும் தோற்றார், தன்னையும் தோற்றார், தன் தம்பிமார்களையும் தோற்றார். பின்பு உன்னையும் தோற்று ஒழுங்கி நடுங்கி நிற்பது வந்து வேதி பாரா. பாரு, நான் உன்ன சும்மா இருக்கிறியா?
ஆமா, கிடையாது.
நான் சும்மா இருக்கிறியா? உங்கள் கணவரை ராஜாக்கள் வழியால் வந்தவங்க.
ஆமா, வந்தாங்க.
என்ன வழியில் வர்றவங்களுக்கு வழியால் வந்தவங்க, வழியில் வர்றவங்களுக்கு அவங்க பாட்டு வந்தவங்களா?
என்ன? ஆமா,
வந்த வழி விட்டு வராத வழி போகணும்.
போனோம்.
சூதாட சொன்னாங்களா?
யாரு சொன்னாங்களா?
ஆடு சொன்னாங்களா?
சொன்னாங்களா?
சூதாடியதவர்கள் சூதாடிய போது முன்பில் நாடு நகரம் முழுதுமே தோற்றம்.
ஆமா ஆமா, முழுதுமே
என்ன தன்னையும் தோற்று தன் தம்பிமார்களையும் தோற்று பின்பு உன்னையும் தோற்று ஒடுங்கி நடுங்கி கை கட்டி வாய் புதைத்து குடிந்த பாவனையாக நிக்கிறாங்க.
தோற்று தோற்று. ஆமா, ஆஹா, ஆ, வாய்ப்பு. ஆமா, நிற்கிறாங்க.
ஏன் பேசி நீ கேட்காத.
கேட்காது.
அவங்க எந்த நிலைமையில் இருக்கிறாங்களோ அங்க வந்து பாரு.
ஆமா
அவங்க என்ன அவங்க என்ன நிலைமையில் இருக்கிறாங்களோ நான் சொல்ல கேட்காது. அங்க வந்து பாரு.
ஆமா,
பாரு வா.
என்னையும் தொட்டத்தானாடி இசையே வைத்து தோற்றி மன்னவர் ஒருவரானும் வந்து மெய்யனை அழைத்திருந்தார். உன்னையும் யார்தான் கண்டா, உன் அண்ணனையும் யார்தான் கண்டா? பின்னமோ பேச வேண்டாம், நட நடந்தி மைத்துனா. கேளுங்கள் பெருமைக்குரிய மைத்துனரை கேளுங்க. ஐவர் ராஜாக்கள் என் கணவர் அகப்பட்டவர் சூதாட்டத்தில் தோற்றிருக்கிறார், உன்னையும் தோற்றிருக்கிறார். வந்து உன் கணவன் பார் என்று வந்து அழைக்கிறாயே. ஐவர் ராஜாக்கள் யாராச்சும் ஒருவர் நாள் வந்து என்னை அழைத்திருந்தால் இந்த பேச்சு நான் பேச மாட்டேன், பின்பாக வந்துருவேன்.
ம் ஆ ஆ
ஆனா இந்த பேச்சுக்கெல்லாம் இடம் இல்லாம நீ வந்து பேசுகிறாயே, உன்னைய யார் தான் கண்டா, உன் அண்ணனை யார் தான் கண்டா?
ஏய்
பின்னம பேசாம நட.
அவ்வளவுதான் குளுக்கோஸ்.
உன்னையும் யார்தான் கண்டார்?
கண்டோர்
உங்கள் அண்ணனையும் யார்தான் கண்டார்?
கண்டார்.
எங்க வீட்டுக்காரர் வந்து கூட்டா, ஏய் நாங்க சொல்லிதான் நீங்க வந்த, நான் சொல்லிதான் வந்தா உன்னை யார்தான் சொல்றான்.
ஆமா. ஆமா. ஆமா.
அப்ப நானே பேசாம பேசாம போகணும். என்ன ஊமையா?
அப்படி ஆமா.
ஊமைய பேசாம போறது. அதான் சூத்து கட்டியா வாழு.
அதான் நீ அம்மன் சங்கம்.
ஏய்
அருமையான பையங்க.
இல்ல எனக்கு
ஏங்க ஏங்க எங்க ஊர்ல அப்படின்னா உங்க அம்மா நல்லா இருக்கிறாங்களா?
என்ன அப்ப நானே பேசாம நட நட நட.
ஆமா. நடு நடு நடு
போ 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 போ. இதெல்லாம் பெண்மணி பாத்தியா?
இதெல்லாம். ஆமா
வேற ஒருத்தன் கூட்ட பொம்மை நாட்டி போடதான் சொல்ல, எந்த பொம்பளையும் இருக்கட்டும்.
ஆமா.
பேசாம நட, பேசாம போயிடு, பேசாம போன்னு சொல்லிட்டு நான் பேசாம போயிடுவேனா?
நடு போடு. ஆ போயிலையா?
நான் போயிடுவேனா? பேசாம போயிடுவேனா? நட நடக்க நடக்கத்தான் வந்தேன் வந்தேன் நலிக்க தண்ணீர் நடக்கத்தான் வந்தேன் வந்தேன் ஏன் சபையில் நடக்கத்தான் வந்தேன். பேரரசர் எனதான கொண்டு முன்போய் ஒரு விடத்தால் வந்தேன் வந்தேன்.
ஆமா.
எங்கள் அண்ணன் கொண்டு போய் கொண்டு போய் விடத்தால் வந்தேன் வந்தேன்.
ஏய் ஆ
எல்லாமே பேசாமல் எனக்கு வா வா. நடக்கத்தான் வந்தேன் வந்தேன்.
ஆமா.
நான் நடக்கிறதுக்கு வரல. நழுகிய தண்ணில் உன்னை, உன் அடங்கத்தை, உன் அகம்பாவத்தை அடக்கத்தான் வந்தேன் வந்தேன்.
உன்னை, ஆமா ஆமா வந்து
எங்கள் அண்ணன் முன்பு கொண்டு போய் விடவும் வந்தேன்.
ஆமா ஆமா.
பாரு, நடு மரியாதை சொல்றோம், பேசாம என் கூட வா.
வா வா வா.
பாவி, என்னை வாராய் வாராய் என்று நீ வாய் வந்த பேசுறா. இந்த பேரரசவை வந்து இந்த பெண்களாமோ இந்த பேரரசவை வந்து பெண்களாமோ கேளுங்கள் மைத்துனா, எத்தனை வார்த்தை சொன்னாலும் வார்த்தை அனைத்தும் அடக்கி வாராய் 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 என்று என்னை அழைத்துக் கொண்டு இருக்கிறாயே, அங்கே பார்த்தால் யார் யார் இருக்கக்கூடியவர்கள்?
யாரு?
ராஜராஜர்கள் அமர்ந்திருக்கும் சபை, ஆண்கள் அரசர்கள் அமர்ந்திருக்கும் சபை.
ஆ ஆ
அங்கே பார்த்தால் அர்த்தரதர், சமரதர், காலால் படை வீரர், செங்கல தொப்பி வீரர், எட்நூத்தி எண்பத்தி ஆறாயிரம் படைத்த பீஷ்மாச்சாரியார், துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார், விதுர பெருமாள், உன் தந்தையார் திருநாட்டின மகாராஜா, ராஜராஜர்கள் அமர்ந்திருக்கும் சபை.
ஆ ஆ ஆ ஆ
இந்த ராஜராஜர்கள் அமர்ந்திருக்கும் சபையில் இந்த பெண்ணாகப்பட்டவள் வரலாகாதையா, வரலாகாது.
பொம்மநாட்டி
ஆ
வரலாகாது, வரலாகாது, வரமாட்டேன்.
ஆமா ஆமா.
நான் ஏன் வரணும்?
யா எதற்காக?
எதற்காக வரணும்? நான் வரவே மாட்டேன்.
ஆஹா
வேறான சபையிலே பெண் வரலாகுமா?
ஆஹா ஆகாது ஆகாது.
வரலாகாது, வரலாகாது, வரலாகாது என்று பாஞ்சாலி, பாஞ்சாலியே, உங்களை பாம்பு கடிக்கா உனக்கு விலைக்கு வரா வர வரலாகாது, வரலாகாது, வரலாகாது என்று நீ எனக்கு சொன்னா உன்னை நான் விடலாகாது.
ஆஹா ஏய் ஆமா ஏய் ஆமா
நீ பொம்மநாட்டி சொல்லிடலாம் வரலாகாதுன்னு, ஆனால் நான் உன்னை விடவே ஆகாது.
ஆமா. ஆய் ஆய் விட்டதாகாது. ஆமா ஆமா.
உறவான நாடு நகரம் ஆடைச்சர் அனைத்து தோத்தான்.
ஆமா.
பாரு, உனக்கு பேசுறதுக்கு அதிகாரம் கிடையாது.
ஏய் கிடையாது.
உன்னை விடவே மாட்டேன்.
விடமாட்டேன் விடமாட்டேன்.
என்ன உறவான நாட்டையும் உன்னையுமே எல்லாமே தோற்று விட்டான்.
ஆமா.